அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் மேடையில் பேசும்போது குடிச்சு தான் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி அதை ஸ்லோ மோஷனில் போட்டு DMK ஐடி விங்காரங்க வந்து பரப்புறாங்க. அந்த வீடியோ இதான், அதை பாருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே ஸ்லோ மோஷனில் சீமானை பேசுறது அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து போட்டிருக்காங்க. அதோட ஒரிஜினல் வீடியோ வந்து இதுதான், இதை வந்து பாருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம்.
என்னென்னா சீமான பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே திமுக ஐடி வந்து திருட்டு வேலையை வந்து பார்த்தாங்க. இதில் வந்து நம்ம சும்மா இருப்போமா? நான் நேற்றே வந்து ஒரு வீடியோ போட்டேன். இந்த மாதிரி உதயநிதி வந்து திருச்சியில் உளர் உடன் உளர்னாரு, அவர் வந்து போதையில் உளர்னார் அப்படின்னு சொல்லி நான் வந்து நேற்று நைட்டு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வந்து உதயநிதி வந்து போதை போட்டு உளறாரா இல்லை போதை போடாமல் உளறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கே போய் தீப்பெட்டி சின்னத்தில் ஓட்டு கேளியா அப்படின்னா உதயசூரியன் சின்னத்தில் வந்து ஓட்டு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உளறிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா போதையை போட்ட மாதிரி உளறிட்டு இருக்காரு. ஆனால் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து அந்த கருத்தை சொல்லிட்டு இருக்காரு. அந்த வீடியோ ஸ்லோ மோஷன் பண்ணி திட்டமிட்டே வந்து இந்த மாதிரி சீமானை வந்து போதையில் பேசுறாரு, குடி போதையில் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பரப்பிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மி இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு சரியான செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு.
சீமானை ஒரு குடிகாரரை போல் சித்தரித்து சோசியல் மீடியால வந்து அவருடைய கேரக்டர் வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஏற்கனவே விஜயகாந்த் திமுகவுக்கு எதிராக இருந்தபோது அவரையும் ஒரு குடிகாரர் போல் சித்தரித்து அவருடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணாங்க.
இந்த மாதிரி இந்த சீமானை பேசுனது, அதுக்கப்புறம் அவங்க எடிட் பண்ணி போட்ட ரெண்டையுமே வந்து போட்டு இதில் அவங்களோட திட்டம் என்ன அப்படின்னா, இப்போ விஜயகாந்த் அவர்களை வந்து எப்படி இவங்க வீழ்த்தினாங்கன்னா, இந்த மாதிரி விஜயகாந்த் வந்து போதையில் பேசுறாரு, தண்ணியை போட்டு வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு கட்டமைச்சு அவர் வந்து க்ளோஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் வந்து சீமானை வந்து வீழ்த்த அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது 100க்கு 100 உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்கு சீமானை இவ்வளோ தூரம் அவங்க மூர்க்கமாக எதுக்குறாங்கன்னா, அது காரணம் இந்த எலெக்ஷனில் சீமானை கண்டிப்பாக வந்து 20% ஓட்டு கண்டிப்பாக வாங்குவார். 10 சீட் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரன் அது வரக்கூடாது அப்படிங்கிறனால நாம் தமிழர் சின்னத்தை வந்து பிடுங்கிறது, என்னைய ரைடு விடுறது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பக்கம் பாஜகக்காரன் வந்து பயப்படுறான். நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்துரும், இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக 10 சீட் வந்து பிடிச்சிருவாங்க, 20%க்கு மேலே அவங்க வந்து ஓட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பயப்படுறான். இன்னொரு பக்கம் இந்த திமுக ஐடிவும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டை குறைக்கணும், சீமான பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து குடிபோதையில் பேசுகிறாருன்னு சொல்லி விஜயகாந்த் பரப்புறாங்க இல்லையா, அதே மாதிரி போலியாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா பிஸ்மி வந்து இன்னொன்று சொல்கிறாரு, இந்த வீடியோ பாருங்க போடுறேன்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். என்னன்னா, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு இடத்துல பேசும்போது எனக்கும் குடிப்பழக்கம் உண்டு அப்படின்னு வந்து பேசுறாரு. ஒரு பரப்புரையில தான் இந்த விஷயத்தை அவர் பேசுறாரு. ஆனா திமுகவினர் இந்த விஷயத்தை தொடவே இல்லை. அண்ணாமலை
அதாவது அண்ணாமலை வந்து நான் குடிச்சிருத்த நான் வந்து குடிப்பேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறாரு. அதை வந்து எடுத்து இவங்க பெரிய விஷயமா பரப்பலை. நானே வந்து குடிப்பேன், வந்தால் நான் கள்ளுக்கடையை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து குடிப்பேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த வீடியோ பரப்பாமல் திட்டமிட்டு பேசுகிறாருன்னு சொல்லி இது எதுக்காக அப்படின்னா சீமான் வந்து வளர்றாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த எலெக்ஷனை நம்ம வந்து வேற லெவலில் வெற்றி பெற போகிறோம். அந்த ஒரு பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிடந்து உருள் உருள்னு உருள்றாங்க. ஆனால் இப்போ திமுக IT wing சொல்கிறாங்களா, இந்த IT wing கூட ஒரு பலமான IT wing தான் நாம் தமிழர் கட்சியோட IT wing. நீங்கள் வந்து எங்கள் தலைவரை நீங்கள் கேரளா அசாசின் சீமானை பண்ணலாம்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே உங்கள் தலைவர்களை வந்து கேரளா அசாசின் நாங்கள் பண்ணி முடிச்சிருவோம். ரெண்டாவது உங்கள் தலைவரை நாங்கள் ஒன்றும் கேரக்டர் அசாசின் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி உதயநிதி பேசுறது போதையை போட்டு உளர்ற மாதிரி தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் போயிட்டு அனிதா வந்து எவ்வளோ மார்க் எடுத்தாங்க தெரியுமா? 1720. 1200க்கு எப்பறம் 1720 எடுப்பாங்க? அந்த மாதிரி போதையை போடாமலே உதயநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொது சிவில் சட்டம் வந்து கொண்டு வரப்படும், கொண்டு வரப்படான்னு சொல்லி அவங்கெல்லாம் உழையிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் விஜயகாந்தை வீழ்த்துற மாதிரி சீமானை வந்து வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கனவு கூட பலிக்காது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.